ஜூன் எட்டு உலக மூளை கட்டி தினம். உலக மூளை கட்டி தினம் ரெண்டாயிரத்தாம் ஆண்டு முதல் ஜூன் எட்டு அன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. முதல் முதலாக மூளை கட்டி தினம் ஜெர்மன் மூளைக்கட்டி சங்கத்தால் அனுசரிக்கப்பட்டது. பொதுவாக மூளைக்கட்டி என்றாலே மிகவும் பயப்படும் அளவு தான் இந்த நோய் வந்து பற்றிய விழிப்புணர்வு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உண்மையில் என்னவென்றால் மூளையில் உருவாகும் அனைத்து கட்டிகளும் மரணம் ஏற்படுத்துவது அல்ல. பல காரணங்களால் மூளையில் உருவாகிற கட்டியில் ஒரு சிலது தான் புற்றுநோய் கட்டியாக இருக்கும். மூளை கட்டி வந்து எந்த வயதிலும் யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம். குடும்ப பின்னணியில் யாருக்காச்சும் மூளைக்கட்டி பாதிப்பு இருந்தால் அது மரபணு வழியாக அந்த வாரிசுக்கும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உடலுக்கு தேவையான உயிரணுக்கள் அதிக வளர்ச்சி புற்றுநோய் தான். அதில் மூளை பகுதியிலும் சாதாரண உயிரணுக்களின் வளர்ச்சி வந்து மூளைக்கட்டி வடிவத்தில் தான் உருவாகுது எல்லாமே. இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் மூளைக்கட்டிகளின் ஆபத்துகள் குறித்து மக்களுக்கு அறிவுறுத்துவதற்கும் உலகமெங்கும் ஜூன் எட்டு அன்று உலக மூளைக்கட்டி தினம் அனுசரிக்கப்படுகிறது.